நான் டாக்டர் சித்தினா, திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வருகிறேன். Bachelor of homeopathic medicine and surgery என்ற பட்டப்படிப்பை முடித்திருக்கிறேன். மகரிஷி ஐயா வந்து நிறைய ஹோமியோல, சித்தால, ஆயுர்வேதத்துல எல்லாம் ரிசர்ச் பண்ணியிருக்காருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மருத்துவத்தை கண்டுபிடித்தவர் வந்து டாக்டர் கிறிஸ்டியன் ஃபெட்ரிக் ஹானிமன் அப்படின்னு சொல்லுவார். அவர் ஜெர்மன் பிசிஷியன், அவர் ஒரு அலோபதி டாக்டர். இதிலிருந்து ஒரு மாற்று முறை, அலோபதியே யூஸ் பண்ணிட்டு இருந்த மக்களுக்கு புதிதாக ஒரு மாற்று முறை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இதை கண்டுபிடிச்சார். அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், there is no disease, deranged vital force அப்படின்னு சொல்லுவார். என்ன அர்த்தம்னா, உடம்பில் நோய் இல்லை, உயிர் ஆற்றலில் ஏதோ பிரச்சனை உள்ளது, அதுதான் நோய்க்கு காரணம் அப்படின்னு சொல்லுவார். நம்ம தத்துவ ஞானி கூட அதை தான் சொல்லியிருக்காரு. அந்த உயிரை வந்து திடப்படுத்த வேண்டும். அதை நாங்கள் மருந்து ஏதாவது உடம்பு முடியல அப்படின்னா மருந்து கொடுத்து ரெடி பண்ணிடுவோம். ஆனால் உயிருக்கான ஒரு பயிற்சி வந்து எப்படி கொடுக்கறது? பேஷண்ட்டை சரி பண்ணணும், டிசீஸை சரி பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஸோ இந்த பேஷண்ட்ஸ் வந்து சரி பண்ணணும். நோய்னா மருந்து கொடுக்கலாம், ஆனால் மனிதர்களை எப்படி சரி பண்றது, என்ன பண்றதுனே தெரியல. ஒரு வருஷம் 2 வருஷம் இதோட நல்லா டீட்டெயில்டாக தெரிஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன். 8 வருஷம் நான் கத்துக்காததை இந்த 5 நாள் எனக்கு சொல்லிக் கொடுத்து விட்டது. உயிராற்றல் என்றால் என்ன, அது எங்க இருக்கு, நான் படிச்சிருக்கேன், எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, அது தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இங்க தவத்தின் மூலமாகவும் காயக்கல்பத்தின் மூலமாகவும் எனக்கு உணர்த்திட்டாங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சு இந்த உயிராற்றல்னா எப்படி இருக்கும், அது எங்க போய் என்ன செய்யும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி ஒரு டிசீஸை கண்டு யாரும் பயப்பட தேவையில்லை. டிசீஸ் வந்து உடம்புல எல்லாத்துக்கும் வர்றது தான். ஆனா அந்த உயிரை திடப்படுத்தினால் நோய் என்பது இல்லை. இதுதான் அவரோட கருத்தும் நம்ம தத்துவ ஞானி மகரிஷி ஐயாவோட கருத்தும் அதாக தான் இருந்திருக்கு. ஸோ அதனால எனக்கு இத்தனை வருஷம் கற்றுக்காத ஒரு விஷயத்தை வந்து இந்த 5 நாளில் வந்து நான் நல்லாவே கற்றுக்கிட்டேன். இது மிகப்பெரிய கலை, மனவளக்கலை அப்படின்றது வந்து ஒரு மனுஷன் வந்து நோய் இல்லாமல் வாழணும், இருக்கிற நாள் வரைக்கும் நோய் இல்லாமல் வாழணும், அதுதான் இதோட தீமை. ஒரு நோயை கண்டு பயப்பட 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 என்ன ஆகும்னா அவங்களோட உயிராற்றல் வந்து அது கம்மியாகிக்கிட்டே தான் இருக்கும் ஒவ்வொரு நாளும். அந்த உயிராற்றலை நீங்கள் தினம் தினம் ட்ரைன் பண்ணுறீங்க, இந்த உடற்பயிற்சியின் மூலமாகவும் காயக்கல்ப பயிற்சியின் மூலமாகவும் டெய்லி டெய்லியும் ட்ரைன் பண்ணுறீங்க, மெடிடேஷன் பண்ணுறீங்க, உணர முடியுது. இப்போ உங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியலன்னா கூட மருந்தை அணுகாமல் ஃபர்ஸ்ட் இதை செஞ்சு பாருங்க, இதுலயே ரெடி ஆயிடுச்சுன்னா மருந்தே தேவையில்லை இல்லையா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதற்கான அர்த்தம் நான் இங்க தெரிஞ்சுக்கிட்டேன்.